Tube Tamil நேயர்களுக்கு வணக்கம். காப்போத சாதாரண தர பரீட்சை எழுதுவதற்கு முன்னதாக ஆலயத்திற்கு சென்ற மாணவனுக்கு நேர்ந்த கதி. யாழில் 5 பிள்ளைகளின் தந்தைக்கு நேர்ந்த துயரம். தாயை கட்டி வைத்துவிட்டு இளம் பெண்ணுடன் மோசமாக நடந்து கொண்ட 58 வயதையுடைய நபர். காப்போத சாதாரண தர பரீட்சை எழுதுவதற்கு முன்னதாக ஆலயத்திற்கு வழிபாட்டிற்காக சென்ற மாணவன் ஒருவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் இந்த சம்பவம் பாலாங்கொடை பகுதியில் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் அப்பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றிற்கு மாணவன் ஒருவன் வழிபாட்டிற்காக சென்ற வேளையிலே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அதே பகுதியை சேர்ந்த அனிராத் ரஞ்சித் என்ற மாணவனை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாகவும் ஆலயத்திற்கு வழிபாட்டுக்கு சென்ற இந்த மாணவன் திடீரென்று மயங்கி விழுந்துள்ளதை அடுத்து அப்பகுதியில் உள்ள வைத்தியசாலைக்கு உடனடியாக கொண்டு சென்றுள்ளதாகவும் எனினும் பாடசாலை மாணவன் உயிரிழந்துள்ளதாகவும் வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பிரேத பரிசோதனைகளின் பின்னதாக குறித்த மாணவனுடைய சடலம் உறவினர்களில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இந்த மாணவன் பரீட்சை எழுத இருந்த நிலையில் உயிரிழந்துள்ள சம்பவம் என்பது அப்பகுதியில் அனைவரையும் சோகத்தில் உள்ளாக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் புத்தூர் பகுதியில் மரத்திலிருந்து கீழே விழுந்த 5 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் புத்தூர் மேற்கு சிவன் கோயிலுக்கு அருகாமையிலே நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் இதன்போது கலாசாலை வீதி திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த செல்வமுத்து சிவலிங்கம் என்ற 62 வயதுடைய 5 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். எனினும் குறித்த நபர் மரத்திலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதை அடுத்து அவருடைய சடலம் அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதை அடுத்து பிரேத பரிசோதனைகளுக்காக yarl போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண ஜெயபாலசிங்கம் அவர்கள் மேற்கொண்டுள்ளதை அடுத்து மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னதாக சடலம் உறவினர்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. colombo இல் உள்ள உடுகம பகுதியில் 27 வயதுடைய பெண்ணை துஷ்பிரயோகப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் பிரதான சந்தேக நபர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வீட்டிற்கு வருகை தந்த சந்தேக நபர்கள் அவருடைய தாயாரை கயிற்றால் கட்டிய பின்னதாக குறித்த பெண்ணை அங்கிருந்து கடத்தி காரினுள் கொண்டு சென்றுள்ளதாக தெரிவித்துள்ளனர். பெண்ணை கடத்தி சென்ற பிரதான சந்தேக நபர் செல்ல கதிர்காமம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் குறித்த நபர் ரயில் சாரதியாக பணியாற்றி வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அவருடன் வருகை தந்த ஏனைய 3 சந்தேக நபர்களும் காலி குருந்த பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் கடத்தப்பட்ட பெண் ஏற்கனவே திருமணமானவர் என்றும் மேலும் அவருக்கு ஒரு பிள்ளை இருப்பதாகவும் அவருடைய கணவர் அவரை பிரிந்து வாழ்வதாகவும் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் உட்பட மூவரும் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil247.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.